One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, அதாவது ராசி அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு ராசி தான் இருக்குது. கிரகங்கள் இருக்கும்போது ஒன்பது கிரகம், நட்சத்திரம் இருபத்தி ஏழு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தால் கூட பன்னிரெண்டு கட்டத்துலேயுமே வந்து கிரகங்கள் இருக்க முடியாது இல்லையா? தனித்தனியாக கிரகங்கள் இருந்தால் கூட ஒன்பது கட்டத்துக்கு மேலே தாண்டாது. அதுவும் பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களும் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் கூட்டு கூட்டாக ரெண்டு கிரகம் மூணு கிரகம் சேர்ந்து சேர்ந்து நிற்கும்போது பார்த்திங்கன்னா பல இடங்கள் வந்து பல கட்டங்கள் காலியாக இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஜோதிட ரீதியாக அடிப்படை விஷயங்களை சிலவற்றை சொல்லும்போது என்ன சொல்லுவோம்னா, இப்போது வந்து இந்த கட்டத்தில் லக்கணத்தில் இந்த கிரகம் இருந்தால் என்ன, ரெண்டாம் இடத்துல இந்த கிரகம் இருந்தால் என்ன, அப்படி ஒரு பன்னெண்டு இடத்துல என்னென்ன கிரகம் இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு வருவோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா லக்கணத்துக்கு உரிய கிரகம் எந்த இடத்துல இருந்தால் என்ன, அதே மாதிரி ரெண்டாம் அதிபதியில் ஆரம்பித்து பன்னிரெண்டாம் அதிபதி வரைக்கும் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வருவோம். இங்கே நிறைய பேருக்கு சந்தேகம் என்னென்னா, ஏன்னா இப்போ நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட பயிற்சி எடுக்கிற மாதிரி தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய சந்தேகத்தை நம்ம தீர்க்கணுங்கிறதுனால இந்த எந்த க சில கட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே காலியாகவே கிடக்க சார், இதுக்கு என்ன சார் பண்ணுறது, அந்த கட்டத்தில் கிரகம் இல்லைன்னா இப்போ பத்தாம் இடத்துல வந்து கிரகம் இல்லைன்னா எனக்கு வேலை கிடைக்காதா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அடுத்தது பத்தாம் அதிபதி போய் இந்த இடத்துல இருந்தால் என்னென்ன வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் கேட்குறாங்க இல்லையா? அவர்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்ல போகிறோம். கட்டங்களை வச்சுமே வெறும் கட்டமாக இருந்தால் ஒரு கட்டத்தில் கிரகம் இல்லைன்னா அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த கட்டத்துக்கு உரிய கிரகம் எங்கே இருக்குது, ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்குது, எதோட சேர்ந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்து தான் நம்ம பலனை சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது இப்போ சில கட்டங்கள் வந்து காலியாகவே கிடக்குதே அப்படின்னு பார்க்குறோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒன்பது கிரகங்கள் இருக்குது இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகமும் சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் ராகு, கேது, இது எல்லா கிரகமும் பார்த்திங்கன்னா தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்யும். அப்போ பார்வை செய்கிற இடத்துல வந்து அதோட பார்வை கிடைக்கிறத வந்து நீங்கள் அந்த கட்டத்தை டிக் பண்ணி வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா தான் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் அந்த இடத்த பார்வை செய்யும். சனி வந்து பார்த்திங்கன்னா தான் இருக்கிற இடத்துலேருந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்வை செய்யுது. செவ்வாய் அதே போல் நாலு, ஏழு, எட்டாம் இடங்களை பார்வை செய்யுது. அப்போது எந்தெந்த கட்டங்கள்லாம் கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் வந்து சூரியன் இருக்குன்னா துலாம் வந்து ஏழாம் இடம் இல்லையா? அப்போ இந்த துலாமுக்கு வந்து சூரியனோட பார்வை கிடைக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது பன்னெண்டு கட்டங்களில் எந்தெந்த கட்டங்கள்லாம் கிரகம் இருக்குது, எந்தெந்த கட்டங்களுக்கெல்லாம் கிரகங்களோட பார்வை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாம் போக இன்னும் சில கட்டங்கள் வந்து காலியாக இருந்ததுன்னா, கிரகங்களும் இல்லாமல் கிரகங்களோட பார்வையும் இல்லாத ஒரு கட்டம் இருந்ததுன்னா அது வந்து உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் இடம் அப்படிங்கிறத ரொம்ப பார்க்கணும். அதே போல் அந்த இடத்துக்கு உரிய கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கட்டம் மட்டும்தான் காலியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மேஷத்துக்கு வந்து ஏ மேஷ ராசியில் உதாரணத்துக்கு நீங்கள் என்ன லக்கணம் வேணாலும் இருக்கலாம். உங்கள் லக்கணத்தில் இந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய கட்டத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கல அப்படின்னா அப்போ அந்த கட்டத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அதாவது கிரகம் இல்லாத ஒரு ராசியை எப்படி இயக்குவது, அப்படி தான் கிரக பார்வை இல்லாத ராசியை எப்படி இயக்குவது, இதுதானே ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு மேஷ ராசியில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கலன்னா மேஷத்துக்கு உரிய கிரகம் செவ்வாய் தானே. அப்போ செவ்வாய், அடுத்தது மேஷ ராசிங்கிறது நம்ம உலகியல் ஜோதிடப்படி திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள், இன்னும் சொல்லப்போனால் சென்னையை ஒட்டியுள்ள இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த சில மாவட்டங்களையும் அப்படியே ஒட்டுன மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்தையும் ஒட்டுன சில பகுதிகள் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் உள்ள முருகன் கோயில்களை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான பலன் அந்த கட்டம் வந்து ஆக்டிவேட் ஆகுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசியில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலோ அல்லது எந்த கிரகத்தோட பார்வையும் அந்த ரிஷபராசிக்கு கிடைக்காமல் இருந்தாலோ அப்போ சென்னை அதை சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களையோ மகாலட்சுமி கோயில்களையோ வெள்ளிக்கிழமையில் போய் தரிசனம் பண்ணிங்கன்னா அந்த கட்டம் வந்து ஓரளவு இயங்குவதற்கு உங்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் மிதுன ராசியில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலும் அல்லது எந்த கிரகத்தோட பார்வையும் அந்த ராசிக்கு கிடைக்காமல் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அப்போ திருச்சி, அதுக்கப்புறம் அரியலூர், அப்புறம் கடலூர், அப்புறம் வந்து தஞ்சை மாவட்டத்தோட ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களை ஏதாவது தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன்கிழமையில் தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கட்டமோ அல்லது வந்து அந்த பாவமோ வந்து உங்கள் இயங்க ஆரம்பிக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா கடகராசியில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலும் எந்த கிரகத்தோட பார்வையும் அதற்கு கிடைக்காமல் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரையோரம், தஞ்சை மாவட்டத்தில் கடற்கரையோர பகுதி இருக்குல்ல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூம்புகாரில் ஆரம்பித்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர்நிலைகளை சார்ந்து இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களை வந்து வழிபடும் போது உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல அந்த இயக்கம் வந்து அந்த பாவத்தோட இயக்கம் வந்து உங்களுக்கு தொடங்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லையா உங்கள் ஜாதகத்தில், சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையும் அதற்கு கிடைக்கல அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பகுதியிலேயோ அல்லது வந்து சிவகங்கை அந்த மாவட்டத்தை ஒட்டியுள்ள பகுதிகளிலேயோ உள்ள சிவன் கோயில்களுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபடும்போது அது கிட்டத்தட்ட நெய் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு வந்து அந்த பாவம் வந்து ஒரு நல்ல இயக்கத்தை கொடுக்க ஆரம்பிக்குங்கிறத நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் எந்த கிரகமும் இல்லை, அந்த ராசிக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கல உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று புதன்கிழமையில் நீங்கள் நெய்விளக்கேற்று அந்த மாதிரி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதன் மூலமாக பார்த்திங்கன்னா அந்த பாவம் வந்து உங்களுக்கு நல்ல மாதிரி இயங்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அதே போல் துலாம் ராசியில் எந்த கிரகமும் இல்லை, துலாம் ராசிக்கு எந்த கிரகங்களோட பார்வையும் என்னோடய ஜாதகத்தில் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தூத்துக்குடி, அப்புறம் வந்து விருதுநகர், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்று அங்கே நீங்கள் வந்து வழிபட்டிங்கன்னா அந்த பாவம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில் எந்த கிரகமும் இல்லை, விருச்சிக ராசிக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கல அப்படின்னு வரும்போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சேலம் அந்த மாதிரி பகுதிகள், ஈரோடு அந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய முருகன் கோயில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்கன்னா, இன்னும் சொல்லப்போனால் அம்மன் கோயில்களை கூட அந்த புற்று அதை மாதிரி ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களில் சென்று அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபடும்போது அந்த பாவம் வந்து உங்களுக்கு இயக்கத்தை தொடங்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசியில் எந்த கிரகமும் இல்லைன்னா கூட மகர ராசியில் எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கல என்னோடய ஜாதகத்தில் அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தோட சில பகுதிகளில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் சனி பகவானை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சென்று வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாவம் வந்து நல்ல மாதிரி இயங்க ஆரம்பிக்கும். அதே போல் கும்பராசியில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையும் கிடைக்கல உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கும்பகோணத்தை சுற்றியுள்ள சிவன் கோயில்களில் சனி பகவானுக்கு தனியாக சந்நிதி இருக்கும்ல, அந்த சந்நிதிகளை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சென்று வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாவம் வந்து இயங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மீன ராசியில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையும் மீன ராசிக்கு கிடைக்கல உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களில் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்கன்னா அந்த பாவம் வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு கட்டத்தில் கிரகமும் இல்லை, கிரகத்துக்கோட பார்வையும் எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லைன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ஒரு கட்டம் காலியாக இருந்தாலும் அதில் வந்து கிரகங்கள் இல்லைன்னா கூட, கிரகத்தோட பார்வை கிடைக்கலன்னா கூட எந்தெந்த கோயில்களில் எந்தெந்த பகுதிகளில் வழிபடலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறோம். அதே போல் இரண்டு கட்டங்கள் மூணு கட்டங்கள் வந்து கிரகங்களும் இல்லாமல் கிரகங்களோட பார்வையும் இல்லாமல் இருக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து ஒரு தகுந்த ஜோதிடர்களை அணுகி தான் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பலன் சொல்ல ஜோதிடர்களுக்கு வந்து இந்த கிரக சேர்க்கை நல்லா தெரியணும், எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டி பண்ண தெரியணும்ல, அவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல பாடமாக அமையுங்கிறதுனால அதையும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. நம்மளோட ஜோதிட நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாலே உங்களோட பிரச்சனைகளுக்கு தேவையான சின்ன சின்ன தீர்வுகளை நீங்கள் இதிலேருந்து எடுத்துக்கலாம். முழுமையாக எடுத்துக்க முடியலன்னா கூட அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ரொம்ப வந்து பலன் தரக்கூடிய ஜாதகம்னு இருக்குல்ல, சில பேர் பார்த்திங்கன்னா வசதியானவர்களாக இருப்பாங்க, அவர்கள் எதையுமே அனுபவிக்க முடியாமல் நிறைவு இல்லாமல் இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்காது, எல்லாத்துலேயும் மன நிறைவோடு இருப்பாங்கல்ல. இதுக்கான ஜாதக அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பன்னிரெண்டு கட்டங்களில் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்களும் தனித்தனியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒன்று ரெண்டு இப்படி சேர்ந்து இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ராசியிலும் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அப்படி இல்லையா ஒரு ஒரு கிரகத்தோட பார்வை கிடைக்கணும். அப்படி பார்க்கும்போது கிரகத்தோட பார்வை சில கட்டங்களுக்கு கிடைச்சி கிரகங்கள் சில கட்டங்களில் இருந்து பன்னிரெண்டு இடங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கிறவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண நிலையில் இருந்தால் கூட மன நிறைவோடு அவங்க வாழ்க்கையை கொண்டுட்டு போவாங்க. என்ன தான் கஷ்டப்பட்டால் கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களோட இந்த வாழ்க்கையோட அனைத்து விஷயங்களையும் ஆண்டு அனுபவித்து அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுப்பாங்கங்கிறது நம்ம இதில் முக்கியமாக வந்து ஜாதகத்தோட ஒரு முக்கியமான ரகசியம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.